Ithayakkani விஜயனின் வணக்கம். நடிகை ஸ்ரீதேவியின் மகள் jhanvi kapoor சினிமாவில் நடிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ரீதேவியினுடைய பூர்வீகம் வந்து சிவகாசியாக இருந்தாலும் Sridevi திருமணம் பண்ணது, வளர்ந்தது பெரும்பகுதி, அதாவது பிற்பகுதி வாழ்க்கை, தமிழ்லேருந்து ஹிந்திக்கு போனதுக்கப்புறம் ஒரு பிற்பகுதி வாழ்க்கை எல்லாமே மும்பையில் தான். அதனால் அவங்களுக்கும் போனி கபூருக்கும் பிறந்த மகள்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த ஹிந்தி வடக்கத்திய கலாச்சாரம் அந்த பண்புகளோடு தான் வளர்ந்தாங்க. மேற்கத்திய கலாச்சாரம் சேர்ந்து வளர்ந்துருக்கு. Sridevi பொறுத்தவரை அவங்களும் அப்படி தான் இருந்தாங்க. ஸ்ரீதேவியினுடைய மறைவுக்கு அப்புறம் jhanvi kapoor அதான் மூத்த பொண்ணு நடிக்க வந்திருக்காங்க. நடிக்க வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு அம்மா மாதிரி மகளுக்கு பெரிய வாய்ப்புகள் இல்லை. படங்கள் ஒன்று ஒன்று வந்துக்கிட்டு இருக்கு, ஒன்று நடிச்சுக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சில படங்கள் பார்த்தோம். ஒரு படத்தில் வந்து கொஞ்சம் இந்த கிரிக்கெட்டு விளையாடுற மாதிரி ஒரு படம் பார்த்தேன் நான் ஹிந்தியில். அது நல்லா பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து ஓரளவுக்கு கிளாமர் இல்லாமல் ரொம்ப நல்லா அருமையாக நடிச்சிருந்தாங்க. ஆனால் பெரும்பகுதி அவங்க எக்ஸ்போஸ் ஆகுறது வந்து கிளாமர் தான். ஏன்னா எனக்கு அதை பார்க்கும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். Sridevi வந்து கிளாமராக இருந்தாங்க, அப்புறம் பின்னாடி இல்லை, இதெல்லாம் வேறு. ஸ்ரீதேவியோட மகள், அதாவது ஒரு ஒரு பெரிய, அதாவது கனவு கண்ணி மாதிரி இருந்தவங்க, அவங்களோட மகள் வந்து இப்படி இருக்காங்களே, இப்படி கிளாமராக இருக்கணுமா, இப்படிலாம் வந்து எக்ஸ்போஸ் ஆகணுமா அப்படிங்கிறது வந்து நமக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு வருத்தமாக இருக்கும். அதை ரசிக்க தோணாது. ஒரு ஒரு பெண்ணின் கவர்ச்சிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நமக்கு அவங்க ஸ்ரீதேவியோட நிறையா பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். அதனால் அவங்க மகள்னு பார்க்குறப்ப நமக்கு அது ஒரு பக்கம் ஒரு அனுதாபம் உண்டு. அந்த அனுதாப கோணத்தில் பார்க்கும்போது நம்ம ரசிக்க தோணாது, கோபம் தான் வரும், வெறுப்பு வரும். ஆனால் அதையெல்லாம் நீக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து jhanvi kapoor பண்ணியிருக்காங்க. என்னென்னா, தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
எல்லோருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்போவும் போல எந்த வருஷமும் எல்லாரும் சந்தோஷமா இருங்க, நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். நம்பிக்கையோட இந்த புது வருஷத்தை ஆரம்பிப்போம்.
தமிழ் புத்தாண்டுக்கு அழகிய தமிழில் அவங்க அம்மா மாதிரியே இருக்க குரல், ஜான்வி கபூரோட குரல் வந்து Sridevi குரல் மாதிரியே இருக்குது. Sridevi குரல் அவ்வளோ இனிமையாக இருக்கும். அம்மா மாதிரியே அந்த குரலில் தமிழ் புத்தாண்டுக்கு அவங்க சொல்கிற அந்த வாழ்த்துக்கள், அந்த வரிகள் எல்லாமே பார்க்குறதுக்கு மனசுக்கு ஒரு நிறைவாக நமக்கு சந்தோஷமாக இருக்குது. அந்த அவங்க மேலே இருந்த அந்த அந்த கோபங்கள் தான், இது எல்லாம் வருத்தங்கள் எல்லாம் நம்ம நீங்கி ஒரு மகிழ்ச்சியாக வந்து இருக்குது. இது இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் ரீதியாக சில பண்ணுற அந்த கூத்துக்களுக்கு மத்தியில் இது வந்து ஒரு ஆறுதல் அப்படின்னு சொல்லலாம். ஜான்வி கபூருடைய இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்து ஒரு ஆறுதல். இதை தொடர்ந்து jhanvi kapoor வந்து இனிமேல் வந்து தமிழர் திருநாள் எல்லாம் வந்து அவங்க வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிறது இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது ஸ்ரீ jhanvi kapoor வந்து அம்மா மாதிரி பெரிய அளவில் புகழ் பெறணும் அப்படிங்கிறது நமது விருப்பம், நமது ஆசை. நன்றி, வணக்கம்.